நபித்தோழர்கள் சொன்னார்கள் எங்களுடைய காலத்தில் நயவஞ்சகர்கள் தான் ஃபஜருடைய தொழுகையை விடுவார்கள் என்று யாருன்னு விடுவா நம்பி விடுவா சொல்லுங்க அப்பதான் பதியும் மனசுல யார் விடுவா அஷ்ஹது அண்ணா இல்லா என்று நாவால் மொழிந்து உள்ளத்தால் மறைக்கக்கூடியவன் தான் ஃபஜ்ரை விடுவான் என்று காலத்தில் ஐஷாவை விடுவான் எங்களுடைய காலத்தில் எங்களுடைய காலத்தில் தொழுகையை விடுவதை நாங்கள் இறை நிராகரிப்பாக கருதினோம் அத்துணை நபித்தொழர்களுடைய சாட்சி தொழுகையில் என்னுடைய நிலைமை என்ன சமூகத்துடைய நிலைமை என்ன அல்லாவுடைய தூத சொல்லாக செல்லும் கடைசியாக சொன்னார்கள் தொழுகை தொழுகையுடைய விஷயத்தில் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் விஷயத்திருவுக்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள்